Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ஒரு sweetrecipe தான் பார்க்க போகிறோம். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு செஞ்சு வைங்க. அப்படியே சுட சுட செய்யும்போதே பாதி காலி ஆயிரும். ராகி மாவு வச்சு ஸ்வீட் அப்பம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். முதல்ல இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ராகி மாவு. எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு ரவை, அரை கப் அரிசி மாவு, ஒரு கப் அளவு வெல்லம், அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவு துருவின தேங்காய், மூணு ஏலக்காய் வாசனைக்கு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவு வந்து சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது கூட அரிசி மாவு ரவை எல்லாம் சேர்த்துறோம் இல்லையா, அதனால குவான்டிட்டி ஜாஸ்தி வரும். பார்த்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் வெல்லம், அரை கப் அரிசி மாவு, அரை கப் ரவை, இதுதான் அளவு. இப்போ எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சிடணும். கையில் நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எந்த கப்பில் மெஷர் பண்ணணுமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ அரைச்ச எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வெல்லம், ஏலக்காய், தேங்காய் எல்லாம் சேர்ந்து வாசனை அப்படியே அருமையாக இருக்கும். பவுலில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது ரவை இன்னும் இருக்கிற தண்ணியை இழுத்துக்கும், கொஞ்சம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த மாவு கூட ஒரு சின்ன பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா. சோடா சேர்த்துட்டு மாவை நல்லா கலக்கணும். இப்போ இந்த பக்கம் அடுப்பில் பணியார கல் வச்சுருக்கேன். அதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லா கமகமன்னு சூப்பராக இருக்கும். நெய் நல்லா உருகி காஞ்ச உடனே இப்போ இதில் ஒரு ஒரு குழியில் ஊற்ற வேண்டியது, அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர்லேயோ இல்லை சின்ன பாத்திரத்துலையோ எடுத்து ஊற்றினோம்னா அப்படியே சிந்தாமல் வரும். அதுக்காக தான். இல்லாட்டி ஒரு ஒரு தடவையாக கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றும் போதெல்லாம் சிந்திகிட்டே இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வைக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படி எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். இதே மாதிரி ஸ்வீட் பணியாரம் வந்து ராகி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வச்சும் பண்ணலாம். இதே அளவில் அப்படியே ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் திருப்பி விடலாம். எவ்வளோ நல்லா அப்படியே கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்கள். இப்போ மறுபடியும் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் இருக்கட்டும்.
அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கம் வெந்து ராகி ஸ்வீட் அப்பம் ரெடி ஆயிருச்சு. இதை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நெய் வாசனை மணக்க மணக்க அருமையாக ராகி ஸ்வீட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.